Welcome all. இன்றைக்கி உலக உயர் ரத்த அழுத்த தினம், world hypertensionday. இன்றைக்கியோட தீம் என்ன அப்படின்னா, measure your BP accurately, control it and live longer அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ப்ளட் ப்ரெஷர் பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் முன்னாடி 40 வயசு 50 வயசில் தான் ப்ளட் ப்ரெஷர் வரும் அப்படின்னு இருந்தது வந்து இப்போ 30 வயசுக்கு மேலேயே வர ஆரம்பிச்சிருச்சு. 25% பேருக்கு வந்து பிபி பிரச்சனை இருக்கிறதா சொல்கிறாங்க. அதாவது 4 பேரில் வந்து ஒருத்தருக்கு வந்து பிபி பிரச்சனை இருக்குது. இதை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, மோஸ்ட் இன்அடிக்குவேட்லி ட்ரீட்டட் டிசீசஸில் ஒன்று அப்படின்னு சில ஆர்டிகல்ஸில் சொல்கிறாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, ப்ளட் ப்ரெஷர் இருக்குது, பிபி உங்களுக்கு இருக்குது அப்படின்னு டாக்டர் சொன்னதுக்கப்புறம் மாத்திரை சாப்பிட்ற சில பேர் வந்து நடு நடுவில் மாத்திரையை விடுறாங்க. அப்படி விடும்போது என்ன ஆகும்னா, மாத்திரை சாப்பிட்றப்ப குறைவாக இருக்கிற பிபி வந்து விடும்போது ரொம்ப அதிகமாயிரும். இந்த மாதிரி ஏற்ற இறக்கமாக இருக்கும்போது உடம்பு அந்த ஏற்ற இறக்கத்துக்கு பழக ஆரம்பிச்சிடும். அப்படி பழகும்போது தலைவலியாவோ தலைபாரமாவோ ஒரு கட்டத்தில் தெரியாமலே போயிடும். அப்போ பேஷண்ட்ஸ் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, எந்த பிரச்சனையுமே இல்லை, இப்போ தலைவலி தான் இல்லை, தலைபாரமாக வர்றது இல்லையே, அதனால் ப்ளட் ப்ரெஷர் கண்ட்ரோலுக்கு வந்துருச்சு, இப்போ பிரச்சனை சரியாயிருச்சு அப்படின்னு ஒரேடியாக மாத்திரையை விட்டுறாங்க. அது கரெக்டு கிடையாது. ஏன்னா இப்போ அறிகுறியாக தலைவலியாவோ தலைபாரமாவோ வெளியே தெரியலை அப்படிங்கிறதுக்காக எந்த பாதிப்பும் நடக்காமல் இருக்குது அப்படின்னு அர்த்தம் கிடையாது. உங்களுக்கு தெரியாமல் அது கிட்னியையோ ஹார்ட்டையோ கண்ணையோ பாதிச்சிட்ருக்கும். அதனால் இந்த உலக உயர் ரத்த அழுத்த தினத்தில் வந்து ப்ளட் ப்ரெஷர் டயக்னோஸ் பண்ணவங்க வந்து கரெக்டான மாத்திரையை சாப்பிட வேணும், கன்சல்டேஷன் கரெக்டாக போக வேணும், அதுக்கான மாத்திரையை கரெக்டாக எடுத்துக்குவேன் அப்படிங்கிறத ஒரு சபதமாக எடுத்துக்குவோம். ஏன்னா ப்ளட் ப்ரெஷர்னால் வர கிட்னி பிரச்சனைக்கும், ப்ளட் ப்ரெஷர்னால் வர ஹார்ட் பிரச்சனைக்கும், ப்ளட் ப்ரெஷர்னால் வர கண் பிரச்சனைக்கும் ட்ரீட்மெண்ட் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். அதை பழைய நிலைமைக்கு கொண்டு வரது அதை விட கஷ்டம். அதனால் மாத்திரை மட்டும் சாப்பிட்டா கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ப்ளட் ப்ரெஷரை வந்து ரெகுலராக சாப்பிடுவோம், கண்ட்ரோலில் வச்சுக்குவோம். Thank you. Follow for more tips.